இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. சாமி, எங்கேயும் நடக்காத ஒரு அதிசயம் நடந்திருக்கு. இது போல ஒரு சம்பவம் இதுக்கு முன்னாடி நடந்திருக்குமான்னு தெரியல. அவனோட தளபதி புலியடிச்சு சாகணுங்கிறதும் அம்மனுடைய திருவடியில நடக்கணுங்கிறதும் எழுதியிருக்கும் போல. இது எப்படி இருக்குன்னா, ஒரு பாவிய தன்னோட இடத்துக்கு வர வச்சு வதம் பண்ணது போல இருக்கு. அந்த பாவியோட ரத்தம் அம்மன் மேல தெரிச்சிருக்கு. அதான் ஒரு பயத்தை உண்டு பண்ணுது.
சாமி, இந்த ஊர் ஜனங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமானு தெரியல. ஆனா ஒரு பாவம் நடந்திருக்கு, அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும்னு மட்டும் தெரியுது. அதுக்கு நீங்க தான் ஒரு வழி சொல்லணும். இந்த ஊர் மக்களுக்கு எந்த ஒரு கேடும் வந்துடாம நீங்க தான் சாமி தடுக்கணும்.
சாமி, அடிக்கடி வெளியூர் வெளிநாடுன்னு போறவங்க ஒரு விசேஷத்துக்கு அழைக்கணும்னு நினைச்சாலே சாமியோட தேதி கிடைக்காது. இந்த நேரத்துல நீங்க இங்க இருக்கிறது எங்க நல்ல நேரம்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. எல்லாமே பகவதி அம்மனுடைய உத்தரவுப்படிதான் நடக்குது. நான் இங்க இருக்கணுங்கிறது அவளோட உத்தரவு. ஒரு விதத்துல நான் இங்க இருக்கிறதுக்கு ஜமீன் ஐயாவும் ஒரு காரணம். அவங்க என்ன தான் வீட்டுக்கு அழைச்சிருந்தாங்க. ஐயா வீட்டுக்கு வந்து வேலை முடிஞ்சதும் நான் இங்கிருந்து போக அம்மனுடைய உத்தரவு கிடைக்கல. அதுக்கான காரணம் இப்பதான் எனக்கு புரியுது.
சாமி, அம்மனோட கோபத்தை குறைச்சி அவ மனசை குளிர்விக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு சாமி.
எதுவும் என் கையில இல்ல. இன்னைக்கு கௌரி அம்மன் திருவடி முன்னாடி நிக்கிறோம். அவ கொடுக்கிற உத்தரவு படி எல்லாமே நல்லபடியா நடக்கும். அதனால பிரசன்னம் போட்டு பார்த்து அம்மனுடைய உத்தரவு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சாமி, பிரசன்னம் போறதுக்கு முன்னாடி கோவிலோட அறங்காவலரும் வந்துட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஜமீன் ஐயா தானே? ம், வரட்டும் வரட்டும்.
ம்.
வாங்க, அங்க போலாம். பகவதி அம்மா, நல்லது செய்ய எனக்கு வழிகாட்டு.